உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் இன்றைக்கி மிகப்பெரிய சண்டை என்பது மூன்று மிகப்பெரிய அளவில் மத்திய கிழக்கில் ஒரு பதற்றத்தை உருவாக்கியிருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த சண்டையில் உடனடியாக போர் நிறுத்தம் தேவைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் இன்னைக்கு முன்மொழிஞ்சிருக்கு. குறிப்பாக பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான் இந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு. இமானுவல் மெக்ரான் சொல்வதற்கான அடிப்படை காரணம் என்ன, லெபனானுக்கும் அவருக்கும் என்ன உறவு இருக்குது அப்படிங்கிற பல்வேறு செய்திகள் மற்றும் அதை தாண்டி பல்வேறு விஷயங்களை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பதினோரு மாதத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அக்டோபர் ஏழில் தூஃபான் அல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு போரை அல் கஸ்ஸாம் பிரிகேட்டர் ஹமாஸுடைய அர இராணுவ பிரிவு ஆரம்பிச்சிச்சு. அன்று தொற்று இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஓர் ஆண்டு ஆக போது இந்த போரில் தங்களையும் இணைத்து கொண்டு அக்டோபர் ஏழில் ஆரம்பிக்கணும், அக்டோபர் எட்டுல இருந்து இடைவிடாமல் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு அமைப்புனா ஹமாஸுக்கு அடுத்து ஹிஸ்புல்லா தான் சொல்ல முடியும். ஹிஸ்புல்லா அந்தளவு ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு சிந்தனையோடு விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. அதற்கு மற்றொரு காரணமும் இருக்கு, லெபனானையும் பாதுகாக்க வேண்டும். ஏன்னா இந்த இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் தனக்கு சுற்றி இருக்கக்கூடிய எல்லா எதிரிகளையும் அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தோடு தான் செயல்பட்டு இருக்கு. அப்ப இது காசாவை மட்டும் அடிக்காது, அண்டை நாடாக இருக்கக்கூடிய சிரியா மேலே தாக்குதல் நடத்தும், அதே போல ஈராக் மேலே நடத்தும், ஈரான் மேலே நடத்தும், அதே போல லெபனான் மேலேயும் நடத்தும் அப்படிங்கிறது எல்லாரும் தெரிந்த விஷயம். ஸோ இதற்காக தான் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் கூட்டமைப்பு முன்கூட்டியே தங்களது தாக்குதலை ஏற்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் ஹிஸ்புல்லா அதிகப்படியாக, அதாவது ஹூதிகள், அன்சார் உல்லாக்கள், ஈராக்கில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் அல்லது ஈரானில் இருக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே தாண்டி ஒரு படி மேலே ஹிஸ்புல்லா தொடர்ந்து இந்த கிட்டத்தட்ட பதினோரு மாசமா தாக்குதல் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அப்ப அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு முன்னாடி ஒரு முன்கூட்டிய ஒரு பாதுகாப்பு மற்றும் எச்சரிக்கையும் விதமான தாக்குதலாக தான் அது அமைஞ்சிச்சு. ஸோ அதோடைய எதிர் எதிரொலியாகத்தான் இன்னைக்கு இன்னைக்கு காசாவுடைய பகுதிகளை விட்டு முழுக்க முழுக்க ஹிஸ்புல்லாவோட முழு நேர போராக இன்னைக்கு இஸ்ரேல் ஃபைட் பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த போர் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஏழ்நூறு நபர்கள் இறந்திருக்கிறாங்க, பச்சிளம் குழந்தைகள் எல்லாமே இறந்திருக்கிறாங்க. பல நபர்கள் சிரியாவை நோக்கி அகதிகளாக இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள், பல நபர்கள் காயமுற்று இருக்கிறார்கள் என்ற பல சூழல்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த வேளையில இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தரைவழி தாக்குதலுக்கான ஒரு விஷயத்தை ஆயத்தம் செய்து இன்னைக்கு லெபனானுடைய பல்வேறு பகுதிகளில் தரைமார்க்கமாக சென்றுட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஆனால் இதுல இவர்களுக்கு வெற்றி கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்காது. அப்போ எதற்காக இந்த போர் எடுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் ஏழுலேயே இவங்க முடிவு செய்த விஷயம் என்னன்னா, ஒரு வாரம் அல்லது இரண்டு வாரம் தான் காசாவுக்குள்ள சண்டை நடக்கும். அந்த சண்டையிலேயே அல் கசாம் பிரிகேட்டை நம்ம அழிச்சிருவோம். முடிச்ச கையோட அப்படியே நம்ம லெபனானுடைய எல்லையிலிருந்து ஹிஸ்புல்லாவை அடிக்கலாம் தான் இவங்க டார்கெட் பண்ணியிருந்தாங்க. நெத்தன்யாகுடைய எண்ணமும் இதாக தான் காணப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஓராண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு சிறிய படை ஹமாஸை இவங்களால அழிக்க முடியல அப்படிங்கிறதான் தெரியுது. ஸோ இந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிட்டோம் இவங்களால ஒத்துக்கிட்டு பின்வாங்க முடியாது. ஏதோ வகையில் ஒரு வெற்றி தேவைப்படுது. ஸோ அதற்காக தான் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவோடாச்சு நம்ம போர் செய்து வெற்றி பெறலான்னு போயிருக்கிறாங்க. ஆனால் இது நிச்சயமாக கண்ணை கட்டி கொண்டு கிணத்துல விழுந்த கதையாக போச்சு. கிணறு மிக ஆழமானது, நிச்சயமாக எழ முடியாது அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரிந்தே விழுகிறாங்க அப்படிங்கிறதான் எதிர்ச்சியாக பார்க்க முடியுது. காரணம், ரெண்டாயிரத்தி ஆறுல ஹிஸ்புல்லா கூட போர் செய்யக்கூடிய சமயத்தில் படுதோல்வி அடைஞ்சிச்சு இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் ராணுவ அமைப்பு. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறுல அடிபட்டும் இன்னைக்கு மீண்டும் ஹிஸ்புல்லா கூட போய் மோதுதுன்னா அப்போ எந்த அளவு ஒரு அமெரிக்காவுடைய பேக் போன் இருந்து செயல்படுது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. அமெரிக்காங்கிற ஒரு நாடு இல்லையாட்டி இஸ்ரேல் என்னைக்கும் அழிஞ்சு போயிருக்குன்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்த மாதிரி கிடையாது. அன்றைய தோல்வி அடைய வச்சிருச்சு. ஆனால் இன்னைக்கு பத்து மடங்கு வீரியத்தோடு இருக்கு. வெறும் லெபனான் என்ற அளவு இல்லாமல் லெபனான் ஈரானோட டைப்ல இருக்கு, ரஷ்யா சீனாவோட டைப்ல இருக்கு, பல நாடுடைய உதவிகள் இருக்குது. அதே மாதிரி பல்வேறு போர் தென் தந்திரங்களை கையில வச்சிருக்கிறாங்க. சமீபமாக ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் மற்றும் பெலிஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நிச்சயமாக இந்த போருடைய முனை இன்னும் உக்கிரமாகத்தான் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த உக்கிரத்துல இஸ்ரேல் என்ற நாடே முற்றிலுமாக அழிந்து போயிரும் என்ற அளவுக்கு தான் இந்த போருடைய தன்மைகள்லாம் நாளடைவில் சென்று கொண்டே இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில தான் இந்த ப பதற்றத்தை உரிந்து புரிந்து கொண்ட அமெரிக்கா ஒரு பக்கம் புரிந்து கொண்டு இருபத்தி ஒரு நாள் அமைதிக்கான பேச்சுவார்த்தை முன்னெடுத்திருக்கு. அதே வேளையில கிட்ட கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் இராணுவ தளவாடங்களை இன்னைக்கு ஒரு பேக்கப்பா இஸ்ரேலுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கு. ஸோ ஒரு பக்கம் தொட்டி ஆட்டி விட்டுருச்சு, இன்னும் இன்னொரு பக்கம் பிள்ளையும் கிள்ளி வச்சிருச்சு. அப்போ இந்த இரண்டு வேலையும் ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு நயவஞ்சக நாடாகத்தான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, நெத்தன்யாகு நேற்று பேசும்போது, சாரி ஜோ பைடன் நேற்று பேசும்போது சொல்றாரு, நான் ஒரு யூதன், நான் ஒரு ஜியோனிஸ்ட் என்பது என்று சொல்வதில் பெருமை அடைகின்றேன், நீங்களும் ஜியோனிஸ்டா வாழுங்க, அப்படி வாழ்ந்தீங்கன்னா கௌரவத்தோடு இருப்பீங்க அப்படிங்கிறான். ஜியோனிஸ்டா வாழ்ந்தீங்கன்னா நாடு இல்லாமல் கேவலப்பட்டு இழிவுபட்டு உலகம் ஃபுல்லா ஒரு நாடோடியாக தெரியக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நிலையில கூட நீங்கள் முஸ்லீம் நாடுகள்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தீங்க அப்படிங்கிற ஒரு வரலாறை நீங்க மறக்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு அதைத்தான் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கு. ஒரு இன துரோகமாக தனக்கு இனப்படுகொலை நடந்த அந்த நிகழ்வை கூட மறந்து இன்னைக்கு ஒரு சமூகத்தின் மீது இனப்படுகொலையை இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் இன்னைக்கு நடத்திட்டு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலை போயிட்டு இருக்கும்போது தான் இருபத்தி ஒரு நாள் இந்த போர் நிறுத்தம் என்ற அந்த விஷயத்த கொஞ்சம் அழுத்தமாகவே பிரான்சுடைய தலைவர் இமானுவேல் மெக்ரான் மெக்ரான் முன்வைக்கிறார். ஸோ என்னடா பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுடைய கூட்டில் தான் இருக்கு. ஹூதிகள் அன்சாருல்லாக்களை வீழ்த்துவதற்காக அந்த மத்திய தரைக்கடல், பாபல் மந்தப் நீரின் போன்ற இடங்களில் ப்ராஸ்பரிட்டி ஆஃப் கார்டியன் என்று சொல்லக்கூடிய அந்த ஹூதிகளுக்கு எதிரான ஒரு கூட்டமைப்பில் வந்து பிரிட்ட பிரான்ஸ் வந்து பெரிய பங்களிப்பு அளிச்சிச்சு. பல்வேறு கப்பல்களை எல்லாம் அனுப்பிச்சு, பல்வேறு போர் தளவாடங்களை கொடுத்துச்சு. அந்தளவு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சார்புடைய நாடாக தான் இருந்துச்சு. ஆனால் சமீப காலமாக பிரான்சுடைய நடவடிக்கையை பாருங்களேன், அப்படியே வந்து இந்த போர் நிறுத்தம், நெத்தன்யாவுடைய கைது விஷயத்துல பிடிவாரண்ட்டை வந்து அமல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் உச்சபட்சமாக தான் லெபனான் என்னுடைய நண்பன், லெபனானோட நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து ஒரு அத்துமீறலாக காணப்படுது, சர்வதேச சட்டங்களை மதிக்காமல் செயல்படக்கூடிய நிகழ்வாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இமானுவேல் மெக்ரான் பதிவு செஞ்சிருக்கிறார். ஸோ இமானுவேல் மெக்ரான் ஏன் இந்த விஷயத்தை பதிவு செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இமானுவேல் மெக்ரானுக்கு சில தேவைகள் இருக்குது. குறிப்பாக பிரான்ஸுக்கும் சில சேவை தேவைகள் இருக்குது. என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, லெபனானை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டங்களில் இந்த பிரான்சுடைய ஒரு நிலைப்பாட்டுக்கு கீழே இருந்துச்சு. நிலைப்பாடுன்னா இங்கே கிறிஸ்துவர்கள் அதிகமாக காணப்படுறாங்க. பிரான்ஸ் லெபனானை பொறுத்த வரைக்கும் காசா மற்றும் லெபனான் பகுதிகள், பலஸ்தீன் பெரும்பாலான பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து கிறிஸ்துவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். லெபனானில் கிட்டத்தட்ட அதிகமான கிறிஸ்துவர்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. பிரான்ஸு கிறிஸ்துவர்கள் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ கிறிஸ்துவர்களுக்கு இங்கே ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இமானுவேல் மெக்ரான் உடனடியாக இந்த போர் நிறுத்தம் தேவை அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் லெபனானுக்குள்ளே இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களோடு சகோதரத்துவத்தில் இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இந்த ஹிஸ்புல்லாவுடைய இந்த போராட்ட குழுவில் கூட சில கிறிஸ்துவர்கள் பங்களிக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில கூட கிறிஸ்தவர்கள் செயல்படுறாங்க. ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய வேலை என்னன்னா, ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் கிறிஸ்துவர்களோடு நல்ல நட்புல இருக்கிறாங்க. ஆனால் இங்கே பிரிட்ட பிரான்சுடைய தலைவர் இமானுவேல் மெக்ரான் இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லுவதன் நோக்கம் என்னன்னா, இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு கிறிஸ்துவர்கள் மேலேயும் தாக்குதல் நடத்துது. ஸோ அதன் வழியாக மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை வந்து கிறிஸ்துவர்களும் அரங்கேற்றப்படும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சைலண்டா என்ன பண்றாருன்னா பிரான்சுடைய தலைவர் இமானுவேல் மெக்ரான் கிறிஸ்துவர்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நகர்றாரு. ஆனா இங்க பழி ஹிஸ்புல்லா மேடு எப்படி போட இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு முயற்சி பண்ணிட்டு இருக்குன்னா, இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களை கொலை செய்யக்கூடிய இடத்துக்கு தான் ஹிஸ்புல்லா போயிட்டு இருக்குது. கிறிஸ்துவர்கள் எல்லாமே அழிக்க வேண்டும் என்ற இடத்துக்கு போயிட்டு இருக்குது. கிறிஸ்துவர்கள் இந்த நாட்டில் வாழக்கூடாது அப்படிங்கிற இடத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. அதனாலதான் லெபனானுடைய மக்களை கூட மறந்து விட்டு பலஸ்தீன் மக்களுக்காகவும் பலஸ்தீன் விடுதலைக்காகவும் இன்னைக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு போராடிட்டு இருக்கு. அப்ப லெபனான் மக்களுக்கான இயக்கம் இல்லை இந்த ஹிஸ்புல்லா அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு என்பதை தாண்டி லெபனானுக்குள்ள அப்படி ஒரு பார்ட்டி இருக்கு. அதாவது மேற்குலக இந்த பிரான்ஸ் பிரிட்டனுடைய சார்பு நிலையில இருந்து அமெரிக்கா அடிவடியாக இருந்து கொண்டு ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக ஒரு எதிரியாக ஹிஸ்புல்லாவை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பார்ட்டி, ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியுடைய பேர் பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் ஜிஸ்ட் என்று சொல்லக்கூடிய கட்சி, பிளான்ஸ் ஜிஸ்ட் பார்ட்டி. ஸோ இந்த கட்சியில மெஜாரிட்டியா யார் இருப்பாங்கன்னா கிறிஸ்துவர்கள் இருப்பாங்க என்பதை தாண்டி இந்த மேற்குலக லாபி, இந்த ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான சிந்தனை கொண்டவர்கள் என்ற அளவுக்கு இருப்பாங்க. இவங்களுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் மத்தியில் நிறைய சண்டையெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இந்த படையை வச்சு எப்படியாவது ஹிஸ்புல்லா கூட ஒரு ஒரு கான்ட்ரவர்ஷியலை ஏற்படுத்தி கிறிஸ்துவர்களுக்கு எதிரானவர்கள் தான் ஹிஸ்புல்லா என்ற அளவை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில தான் ஈடுபட்டுச்சு. ஆனால் நீங்கள் நடக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே மாற்றி நடந்துட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ அப்போ இன்னைக்கு பிரான்சுடைய தலைவர் இமானுவேல் மெக்ரான் வாண்டடா இங்கே வர்றாருன்னா அதற்கு பின்னாடி இந்த காரணம் இருக்குங்கிற ஒரு விஷயத்த இந்த செய்தியின் வழியாக நம்மளால இங்கே பார்க்க முடியும். அடுத்து இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நியூயார்க்குக்கு சென்றடைஞ்சு ஐநாவில் பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அண்மை செய்தி தான் வந்த வண்ணம் இருக்கு. சில தினங்களாகவே இந்த நியூயார்க்குக்கு செல்ல வேண்டாம், நமக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு, ஏன்னா இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் மத்தியில் போர் போயிட்டு இருக்கனால நம்ம மேலே ஏதாவது தாக்குதல் நடத்திடுவாங்க, அல்லது ஏதாவது இடத்துல நம்மளுடைய ஃப்ளைட் இறங்கக்கூடிய சமயத்தில் ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடைய உத்தரவின் அடிப்படையில் கைது செஞ்சிருவாங்களோங்கிற பயத்திலேயே நாட்களை தள்ளி போட்டுட்டே இருந்தார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. இன் நேற்றைய தினம் ஒரு வழியாக நியூயார்க்கு சென்றடைஞ்சு ஐநாவில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஐநாவில் வந்து மத்திய கிழக்கில் எப்படி ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பதற்றம், இந்த அமைதிக்கான சூழல் எப்படி உருவாக்கணுங்கிற பல விஷயங்கள் ஐநாவில் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ அந்த சூழலில் தான் லெபனான் நாட்டை சார்ந்த ஒரு தலைவர் எழுந்து நின்று நெத்தன்யாகுடைய முகத்தை நோக்கி கேட்டிருக்கிறாரு, உங்களுடைய நாடு இஸ்ரேலுடைய நாடு தீவிரவாத சிந்தனை கொண்ட நாடு, நீங்கள் அமைதியை விரும்ப மாட்டீங்க, நீங்கள் தீவிரவாதிய தன்மையை மட்டும்தான் விரும்புவீங்கன்னு சொல்லக்கூடிய விஷயத்த கடுமையான முறையில் முகத்துக்கு நேரு சாடி இருக்கிறார். இது ஒரு பக்கம் ஐநாவுடைய அவைக்குள்ள போயிட்டு இருக்கு. ஐநாவுக்கு வெளியே பலாயிரக்கணக்கான மக்கள்கள்லாம் ஒன்று சூழ்ந்து கொண்டு நெத்தன்யாகுவை கைது செய்ய வேண்டும், ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பிடிவாரண்டின் அடிப்படையில இன்னைக்கு இவர் இங்கே வந்துட்டார் நியூயார்க்குக்கு, நியூயார்க்கு அரசு உடனடியாக இவரை கைது செய்யணும், ஏன்னா பிடிவாரண்ட் இருக்கு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சு இன்னைக்கு மக்கள் எல்லாம் இன்னைக்கு நியூயார்க்குக்கு வெளி வீதிகளில் நின்று நெத்தன்யாகுவை கைது செய்யணும்னு சொல்லக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுடைய வெற்றிகரமான பத்து ட்ரோன் தாக்குதல். இந்த பத்து ட்ரோன் தாக்குதலும் இலக்கு தவறாமல் இஸ்ரேலுடைய இலக்குகளை தவிடுபடியாக்கி இருக்கு. இதுல சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சமீபமாக ஜோர்டான், எகிப்து, சவுதி இதோடைய ரேடார் சிஸ்டம் எதுவுமே இதுல பயன்படலை அப்படிங்கிறது தான் உள்ளளவு ஒரு சிறப்பான செய்தி. அந்த ரேடார் சிஸ்டங்களை பீட் பண்ணி இன்னைக்கு ஹூதிக்களுடைய ட்ரோனும் போய் அடிக்குது. அதே போல ஈராக்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் போராளிகளுடைய ட்ரோன்களும் இன்னைக்கு அடிச்சு வீழ்த்திட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மற்றொரு பக்கம் சவுதி பட்டத்தலைவர் முகமது பின் சல்மான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்கிறார். என்னன்னா, விடுதலை பலஸ்தீன் அமைவதற்கான சர்வதேச அளவுல ஒரு கூட்டணியை உருவாக்க போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த முன்னெடுத்திருக்கிறார். இது எதற்காரணமாக எடுத்திருக்காருன்னு தெரியல. இவ்வளவு நாட்கள் கிட்டத்தட்ட சில ஒரு வருடங்களே கடக்க போது இன்றைய தினத்துல தான் நான் சர்வதேச அளவில் இஸ்லாமிய நாடுகளை ஒன்று திணத்தி பலஸ்தீன் விடுதலைக்காக அமைவதற்கான ஒரு கூட்ட கூட்டணி அமைச்சு நான் வந்து சில கேள்விகளை கேட்க போறேங்கிற இடத்த நோக்கி போயிருக்காருன்னா, இந்த ஒரு வருடங்கள் எதற்காக காத்திருந்தால், என்ன தேவை இருந்துச்சு அப்படிங்கிற பல விஷயங்களை நோக்கி நம்ம சவுதியை பார்க்க முடியுது. அடுத்து ஈராக் இஸ்ரேலை நோக்கி பல்வேறு ட்ரோன்களை அனுப்பி பல இடங்கள் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். இந்த வேளையில தான் ஈராக் இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. எங்களது ட்ரோன்களை யுஏஇ என்று சொல்லக்கூடிய ஐக்கிய அரபு எமீரகம் சில இடைமறிப்பு வேலைகளை செஞ்சு வெடிக்க வச்சு சிதற வச்சுட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இருக்கு. ஸோ இப்படியே செஞ்சுட்டு இருந்துச்சுன்னா யுஏஇ மேலேயும் தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை ஈராக் கொடுத்திருக்கு.
மறுபக்கம் பெல்ஜியத்துடைய தலைவர் இன்னைக்கு ஒரு செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறார். பெல்ஜியத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அலெக்சாண்டர் குரு இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பலஸ்தீன்ல கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் எல்லாமே கைகால்களை இழந்து காணப்படுறாங்க. இதுல குறிப்பாக குழந்தைகள் மட்டும் பதினைந்த பத்தாயிரம் குழந்தைகள் வந்து கைகால்கள் இழந்து ஊனமுற்றவர்களாக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய எதிர்காலத்தை நினைச்சு பாருங்க. இந்த நிலையில மனிதாபிமானத்தை பத்தி பேசக்கூடிய ஒரு விஷயங்கள் நம்மள்ட்ட ரொம்ப குறைவாக காணப்படுது. அப்போ இந்த குழந்தைகளுக்காக வச்சு இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும். இவர்களுக்கு எங்களுடைய அரசு, அதாவது பெல்ஜியத்துடைய அரச அரசு மேற்பார்வையில இந்த மாற்று சிகிச்சை, அறுவை சிகிச்சை மூலமாகவோ அல்லது செயற்கை முறையில கை கால்களை உருவாக்கி அதை பொருத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியும் நாங்கள் முன்னெடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப நிச்சயமாக பெல்ஜியம் அரசு பலஸ்தீனுக்கு ஆதரவாக நிற்குது. அந்த அரசுக்கும் அந்த அரசுடைய தலைவர் அலெக்சாண்டர் குருவுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் அப்படிங்கிற செய்தியை சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம்.